நீங்க இந்த விசுவாசத்துல பெருகணும்னா ஒரு விஷயம், நீங்கள் ஸ்தோத்திரத்தோட தான் அதுல பெருக முடியும். அல்லேலூயா. ஸ்தோத்திரம் என்றால் எதை காண்பிக்கிறது? ஜெபத்தை காண்பிக்கிறது. நீங்கள் ஸ்தோத்தரிப்பது, தேவனை துதிப்பது, இதை எதை காண்பிக்கிறது? ஜெபத்தில் தான், ஜெபத்தை தான் காண்பிக்கிறது. ஜெபத்தில் தான் உங்களுடைய விசுவாசத்தை நீங்கள் வளர்த்தெடுக்க முடியும். அப்போ உங்களுடைய ஜெபமும் நீங்கள் போதிக்கப்பட்டபடியேங்கிற வார்த்தை சொல்லுகிறதே, பரிசுத்த இயேசுவால், பரிசுத்த அப்போஸ்தலர்கள், பரிசுத்த வேத புஸ்தகத்தால், இந்த வேத வசனமும் ஜெபமும் மாத்திரமே உங்களுடைய விசுவாசத்தை வளர்த்தெடுக்கும். முதலாவது நீங்க இந்த விசுவாசத்துல பெருகணும்னா, விசுவாசத்துல வளரணும்னா என்ன செய்யணும்? என்ன செய்யணுங்க? ஜெபத்துல தான் பெருகணும். இந்த ஜெபத்துல என்ன யூஸ் பண்ணணும்? திருக்குறளை யூஸ் பண்ணி ஜெபிப்போம். எதை யூஸ் பண்ணி ஜெபிப்போம்? அது கிறிஸ்தவ எழுதுனதோ, திருவள்ளுவர் யாரா? ஒரு கிறிஸ்தவரோ. அவர் கிறிஸ்தவரோ கிறிஸ்துவ இல்லாதவரோ எனக்கு அதெல்லாம் தேவையில்லை. திருவள்ளுவர் எழுதின திருக்குறளை காட்டிலும் மேன்மையான வார்த்தைகளை ஆண்டவர் என்கிட்ட கொடுத்திருக்கிறார். ஒருவேளை அவர் இதிலிருந்தே எழுதியிருந்தாலும் எனக்கு அதை பற்றி எந்த ஒரு கவலையும் இல்லை, அது எனக்கு தேவையும் இல்லை. இந்த இருக்கு மேன்மையான கர்த்தருடைய வார்த்தை. இதிலிருந்து எத்தனை பரிசுத்தவான்கள் எழுதியிருந்தாலும் அது ஒரு வேளை எனக்கு ஒரு சின்ன ஊறுகாய் மாதிரி தான். எத்தனை பரிசுத்தவான்கள் புஸ்தகங்களை வெளியிட்டாலும் பிரசங்கங்களை வெளியிட்டாலும் என்னுடைய வாழ்க்கையில் அது ஒரு ஊறுகாய் போலதான். எனக்கு தேவையான மெய் உணவானது, மெய் ஞானத்தை கொடுக்கிற உணவானது என்னுடைய கருத்துல என் ஆண்டவர் கொடுத்திருக்கிற இந்த பரிசுத்த வேதாகமம். இந்த வேதத்தை வாசித்து நீங்கள் ஜெபம் பண்ணவில்லை என்றால், ஜெபிக்கவில்லை என்றால், நீங்கள் விசுவாசத்தில் உறுதிப்படவும் முடியாது, விசுவாசத்தில் பெருகவும் முடியாது.